எல்லாருக்கும் வணக்கம். இப்போது நிறையா பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நவகிரக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரீங்க. கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய நவகிரக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரீங்க. அது ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். பொதுவாக நம்ம என்ன கிரகம் அப்படின்னு பார்த்து அந்த நவ கிரக கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வரோங்கிறது ஒரு முறை. பட் ஓவராலாக எல்லா நவகிரகத்துக்கும் போயிட்டு வர்றதுங்கிறது ஒரு சிறப்பான பரிகாரம், சரிங்களா? பட் அதை வந்துட்டு நிறையா பேர் வெறும் அந்த 9 கோயில்கள் மட்டும் போயிட்டு வந்துடுறீங்க. அதில் நீங்கள் ஒரு கதை தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் ஒரு முனிவர் இருக்கிறாரு. அந்த முனிவருக்கு தோல் நோய் வரப்போகுதுங்கிறது விதி, பிரம்மா எழுதி வச்ச விதி. அந்த விதியை அவர் பொதுவாக முனிவருக்கும் அவங்க வரக்கூடிய விஷயத்த முன்னாடியே தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் அதை பற்றி அவர் யோசிக்காமல் அவர் பாட்டு அவர் வேலைகளை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அப்போது நம்ம நாரதர் என்ன பண்ணுறாரு, வழக்கம் போல் போய் உனக்கு இந்த மாதிரி தோல் வியாதி வரப்போகுது, நீ அதை எப்படியாவது வரம் வாங்கி சரி பண்ணிக்கோ அப்படிங்கிறார். அந்த முனிவர் என்ன பண்ணுறாரு, பிரம்மாவையோ விஷ்ணுயோ சிவனையோ நாம வேணும்னா, ஏன்னா முனிவர் ஆச்சுல்ல, அவங்கள வேண்டுனா வந்துட்டு கண்டிப்பாக அவங்க வரம் தரமாட்டாங்க. ஏன்னா பிரம்மா படைச்சிட்டா அதுக்கு மீறி நம்ம எதுவும் இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல இருப்பாங்கன்னு சொல்லி என்ன பண்றாரு, சாமர்த்தியமா நவகிரகங்களை நோக்கி வேண்டுறார். நவகிரகங்களுக்கு ஆஹா நம்மள ஒருத்தர் இவ்வளோ தூரம் தவம் பண்ணி இது பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, நவகிரகங்கள்லாம் வந்து அந்த முனிவர்கிட்ட என்ன வரம் வேணும்னு கேட்டோம்னா, இந்த மாதிரி தோல் வியாதி வரக்கூடாது எனக்கு அப்படிங்கிறாரு. சரி, அதையே உங்களுக்கு கொடுத்துட்றோம், உங்களுக்கு தோல் வியாதி வராது அப்படின்னு நவகிரகங்கள் வரம் கொடுத்தது. வரம் கொடுத்துட்டு வரம் கொடுத்தது தான். இந்த விஷயத்தையும் போய் என்ன பண்றாரு நாரதர், பிரம்மாட்ட போட்டு கொடுக்குறாரு, இந்த மாதிரி நவகிரகம் வரம் கொடுத்துச்சு அப்படின்ட்டு. அப்புறம் பிரம்மா கடுப்பாயிட்டார். கடுப்பாகி என்ன பண்றாரு அவரு, நவகிரகங்களாத்தி வர வச்சு, அது எப்படி நான் எழுதின விதியை மாத்திர சக்தி உங்களுக்கு இருக்கா, நான் எழுதுனதை செயல்படுத்த தான் உங்களுடைய பவர், நான் எழுதுனதுக்கு மாற்றி இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு பவர் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, நவகிரகங்களுக்கெல்லாம் அந்த தோல்வியாதி வரணும் அப்படிங்கிற மாதிரி சாபம் கொடுத்துறாரு. நவகிரகங்கள்லாம் உடனே பயந்து போய் அகத்தியர்கிட்ட போய் கேட்டு அதுக்கு என்ன பரிகாரம்னு கேட்குறாங்க. அதுதான் என்னன்னா, பூமியில் கும்பகோணத்தில் திருமங்கலங்குடி ராணநாதேஸ்வரர், அங்கே போயிட்டு இறங்கி நீங்கள் 48 நாள் விரதம் இருந்து எருக்க இலையில தயிர் வந்துட்டு வச்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு இந்த தோல் வியாதி விலகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது பிரம்மாட்ட கேட்டு சொல்கிறாரு. அதையே என்ன பண்ணுறாங்க, நவகிரகங்கள்லாம் பூமிக்கு வந்து திருமங்கலங்குடிங்கிற இடத்துல தான் முதல்ல நவகிரகங்கள் ஒன்று கூடி இறங்கி அங்கே வந்துட்டு 48 நாள் விரதம் இருந்து பிராணநாதேஸ்வரர் வணங்கி அதுக்கப்புறம் அந்த தோல்வியாதி நீக்கி அந்த தோஷம் விலகி அங்கங்கே நவகிரகங்கள்லாம் செட்டில் ஆகுறாங்க கும்பகோணத்தை சுற்றி, அந்த திருமங்கலங்குடியை சுற்றி. இதுதான் நவகிரகங்கள் அங்கே அமைஞ்ச கதை. அப்போது நவகிரக சுற்றுலா போகிறவங்க எப்படி போகணும்? முதல்ல திருமங்கலங்குடி போய் பிராணநாதேஸ்வரரை பார்க்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே வேணால் போய்க்கோங்க. ஏன்னா வந்துட்டு அதுக்குன்னு ஒரு தசாபுத்தி அடிப்படையில் வரிசையில் போகணும்பாங்க சில பேர். பட் அந்த மாதிரி போகணுன்னா மாற்றி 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 எல்லாம் இஷ்டத்துக்கு சுற்றணும் வழி ரூட்டு. அதனால் நவகிரகங்கள் தாராளமாக போங்க. ஆனால் முதல்ல திருமங்கலங்குடி போயிட்டு அப்புறம் நவகிரகங்கள் போங்க. ஆக மொத்தம் 10 கோயில். இதை பண்ணுனாதான் அந்த நவகிரக ட்ரிப்பு முழுமையடையும். இது சகல தோஷ நிவர்த்தி. நல்ல முறையாக இதை வழிபாடு பண்ணி சகல தோஷம் விலகி வாழ்க்கை வளம் பெறட்டும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.